இப்படியாக வேத மாதாவின் கருணை எனும் பாகம் ஏழு ஆரம்பிக்கப்படுகிறது. வைஷ்ணவைஷ்ச ஹதா விப்ராஹ ததர்தா கணிகா ஹதாஹ நாலாயிர பிரபந்தேன வேதசாஸ்திராதயோ ஹதாஹ என்று பிராதிசாக்கிய வியாக்கியாதாவின் வச்சனம் இது. இதற்கு முன்னாடி சூத்ரர்களும் அத்தியனம் செய்வது குறித்து தற்பொழுது விசாரிக்கலாம். சூத்ர சப்தார்த்தமானது ஜாதிவாச்சக பதம் இல்லை என்று சொன்னேன். எப்படி ருத்ர சப்தத்துக்கு நிர்வச்சனம் சொல்கிறோமோ அதுபோல தான் சூத்ர சப்தத்துக்கும் நிர்வச்சனம் சொல்ல வேணும். இப்படியாக சூத்ரர்களும் அத்தியனம் செய்யலாம் என்று வேத வாக்கியமே கூறுகிறது. ஏனெனில் வர்ணாசிரம விபஜனாது பூர்வகாலீன வேத பாகமானது யூனிவர்ஸ் மொத்தத்துக்கும் சொந்தமானபடியால் அனைவரும் வேதாத்தியனம் செய்தனர். அப்படிப்பட்ட சமயத்தில் பிராமண க்ஷத்ரிய வைசிய சூத்ர சண்டாளாதி சகல ஜாதிகள் என்று எந்த ஜாதிகளுமே இல்லாதபடியால் அனைவரும் வேதாத்தியனம் செய்தனர். இதை வேதமே ஆங்காங்கு வெளியிடப்படுகின்றது. இப்படியாக வாக்கியங்கள் நிறைய வருகிறது. சூத்திரர்களும் அத்தியனம் செய்யலாம், அதே மாதிரி ஸ்திரீகளும் அத்தியனம் செய்யலாம் என்று வேதாத்திய வேதம் கூறுகிறது. ஸ்திரீகளிலே அபாலா என்கிற ஒரு பெண் வேதாத்தியனம் செய்து ஆதானம் பண்ணி திருசுபூர்ணமாசேஷ்டியாதிகளை பண்ணி சோமயாகமும் செய்து சோமபானத்தை இந்திரனுக்கு கொடுத்து தானும் சாப்பிட்டதாக கதைகளெல்லாம் வருகின்றது. அதே மாதிரி நிறைய சொல்லலாம். சுறாபானம் என்று நாம் சொன்னோம் அல்லவா, அந்த சுறாபானத்தை தயார் பண்ணும் விதம் வேதமே சொல்கிறது. எப்படி சுறாபானம் தயார் பண்ணுவது என்பது பற்றி ஒரு பெரிய அத்தியாயமே சொல்கிறது. அதற்கப்புறம் அந்த சுறாபானத்தை சரஸ்வதி தேவிக்கு யாகத்தில் படைக்க வேணும் என்றும் சொல்கிறது. சரஸ்வதியானவளும் கூட சுறாபானம் செய்தவளே என்று வேதமே கூறுகிறது, அடியேன் கூறவில்லை. இப்படியாக ஒரு சில யாகத்திற்கு சுறாதான் திரவியம். அதே மாதிரி ஸ்திரீகளும் அத்தியனம் செய்யலாம்ங்கிறதுக்கு ஸ்திரீகளுக்கும் உபநயனம் உண்டு அப்படின்னு யமஸ்மிருதி சொல்கிறது. அங்கே வாக்கியம் எப்படி இருக்கிறது என்றால், புரா யுகேஷு நாரீணாம் மௌஞ்சி பந்தனம் உச்சியதே அத்தியாபனஞ்ச வேதானாம் சாவித்ரி வச்சனம் ததா. ஸ்திரீகளுக்கும் உபநயனம் உண்டு. உபநயனமான ஸ்திரீகள் வேதாத்தியனம் செய்வார்கள். வேதாத்தியனம் செய்யப்பட்ட பிற்பாடு குருகுலத்தில் அந்த ஸ்திரீயே அத்தியாபனியாக இருந்து அனைத்து ஸ்திரீ சிஷ்யர்களுக்கும் வேதாத்தியனத்தை சொல்லி வைத்தார்கள் என்பது ஸ்மிருதி வாக்கியம். இப்படியாக எல்லோரும் அத்தியனம் செய்து செய்யலாம் என்று ஒரு காலத்தில் இருந்தபடியால் அந்த காலத்தில் இதுவெல்லாம் செல்லுபடியாயிற்று. அதுபோலவே கோமாம்சம், கோமாம்சம் என்றால் பசுமாடு, பசுமாடு என்றால் தேனுகு. இந்த பசுமாட்டு மாம்சத்தை பிதர்களுக்கு அர்ப்பணித்து யாகம் செய்து யாகத்திலையும் அதை உபயோகப்படுத்தி தச்சேஷ மாம்சத்தை அனைவரும் உண்டனர் என்று வேதம் கூறுகிறது. இப்படியாக வேதத்தில் சகலமும் கூறினபடியால் இப்படி இது இது வந்து வருங்காலத்தில் வேறு வேறு விதமாக சென்றுவிடுமோ என பயந்து அவர்கள் அவர்கள் ஒரு நிர்ணயம் செய்தனர். இனி முதற்கொண்டு ஸ்திரீகள் அத்தியனம் செய்யக்கூடாது, இனி முதற்கொண்டு சூத்திரர்களுக்கும் அத்தியனம் கிடையாது, இனி முதல் கொண்டு பசுமாடின் மாம்சம் யார் தைவர்ணிகால் வைதிகர்கள் யாரும் சாப்பிடக்கூடாது, இப்படியெல்லாம் அதே மாதிரி சுராபானமும் செய்யக்கூடாது என்று தர்மசாஸ்திர கிரந்தம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு இதை அனைவரும் ஃபாலோ பண்ண வேண்டும் என்று அவர்கள் எழுதி வைத்து சென்றனர். அதைத்தான் நாம் இப்பொழுது என்று என்னைக்கு என்றைக்கோ ஒரு நாள் யாரோ ஒருவர் அந்த காலத்தில் நானும் இல்லை, நீரும் இல்லை, கேட்பவர்களும் இல்லை, சொல்பவர்களும் இல்லை, ஏட்டின் மூலமாகவே நாம் இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆகையால் என்றோ ஒரு காலத்தில் எங்கோ ஒரு இடத்தில் ஒரு காரியம் நடந்துவிட்டது என்றால் அதை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்கிற நிர்பந்தம் எதுவும் கிடையாது. ஆகவே தான் கலியிலே பாருங்கள், வைதிகர்களும் மாம்சம் சாப்பிடுபவர்கள் இருக்கிறார்கள், வைதிகர்களும் மாட்டுக்கறி சாப்பிடுபவர்கள் இருக்கிறார்கள், வைதிகர்களும் சுராபானம் பண்ணுபவர்கள் பலர் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் நாம் கட்டுப்படுத்த முடியுமா என்ன? ஆகவே பழைய வாசனையானது இப்பொழுதும் இருந்து கொண்டுதான் வருகிறது. அதற்கப்புறம் பார்த்தோமானால் ஆகவே யாகத்திற்கு தேவையான பசுக்களை மாத்திரம் விசசனம் செய்து சாப்பிட வேணும். இதர ஆகாரமாக ருச்சிக்கும் போஜனத்திற்கும் மாம்சாதிகளை உண்ணக்கூடாது, மாம்சபக்ஷணம் நிஷேதம் என்று சொல்லி வைத்தனர். அப்படியும் கூட பஞ்சபஞ்சநகா பக்ஷ்யா பிரம்மக்ஷத்ரேண ராகவ சலலி சல்லகி கோதா கட்க கூர்மோத பஞ்சமஹா என்று பஞ்சநகத்தோடு கூடிய பஞ்சநக மாம்ச பக்ஷணம் சாஸ்திரியமே என்று நிர்ணயம் செய்தார். ஆனால் இந்த பஞ்சபஞ்சநகா பக்ஷ்யா எனும் வாக்கியத்திற்கும் அர்த்தத்தை வாஸ்தவமாக கூறியிருந்த போதிலும் அதிலேயும் ஒரு நிம்மதி பிறந்து பஞ்சபஞ்சநக பக்ஷணம் சர்வதா நிஷித்தமே கலியுகத்தில் அப்படி என்று நிர்ணயித்து அதையும் விட்டுவிட்டனர். ஆகவே எந்த காரணத்திற்காக சாப்பிட்டார்கள், எந்த காரணத்திற்காக விட்டார்கள் என்று நாம் மூலம் பார்த்து கொண்டே போனால் எதற்கும் விடை கிடைக்காது. எல்லாம் அப்படி அப்படியே ஆங்காங்கே காரியக்கிரமங்கள் மொத்தம் அனைத்தும் நின்று போய்விடும். ஆகவே எந்த யுகத்தில் எந்த தர்மத்தை சொல்ல வேணும், எந்த அவசரத்தில் எப்படி நிர்ணயம் தர்ம நியாயம் நிர்ணயம் பண்ண வேண்டும் அப்படி அப்படி என்று பார்த்து பார்த்து ஸ்ருதி ஸ்மிருதி இதிகாசங்கள் புராணங்கள் இப்படி இதை எல்லாத்தையும் அனுசரித்து காரிய நிர்ணயம் தர்ம நிர்ணயம் செய்தார்கள் மகரிஷிகள். ஆகவே இதை நாம் சிலர் என்ன சொல்கிறார்கள் என்றால், இதை கேவலப்படுத்தும் விதமாக பிராமணர்கள் அனைவரும் மாம்சம் சாப்பிடுகிறார்கள் அப்படி என்று சொல்கிறார்கள். அது எப்படி? இச்சையா மாம்சம் மாம்ச போஜன இச்சையா செய்யக்கூடாது. தஸ்மாத் யஜ்ஞே வதோ வதஹா அப்படிங்கிறார் ஸ்மிருதிக்காரர். யஜ்ஞ கர்மானுஷ்டானத்திலே செய்யும் பசு வதமானது வதமே இல்லை என்று சொல்கிறார்கள். இதற்கு காரணம் தகுந்த காரணத்தையும் சொல்கிறார்கள். தற்பொழுது ஒரு நார்ச்சந்தி மூலையில் ஒருவன் ஒருவனை கத்தியால் குத்தி கொன்றுவிட்டால் அதை நாம் அனைவரும் கொலை என்று சொல்கிறோம். இந்த கொலைகாரனுக்கு கோர்ட்டு வரைக்கும் போய் நின்று கொண்டு வாத விவாதங்கள் பண்ணி கடைசியில் இவன் கொலை பண்ணது நிரூபணமாகிவிட்டால் யாவஜ்ஜீவ காராகிரக சிக்ஷை என்ற ஒரு சிக்ஷையையும் கோர்ட்டில் விதிக்கிறார்கள். இதே இந்த கொலையில் மிலிட்ரியில் நூற்றுக்கணக்கானவர்களை கார்கில் யுத்தம் பொழுது கொன்றார்கள். அதுவும் கொலைதானே. அங்கேயும் பிராணம் போகிறது, இங்கேயும் பிராணம் போகிறது. இதை கொலை என்று சொல்கிறோம். அவர்களுக்கு அதை கொலை என்று சொல்லாமல் அதிகம் பேரை கொன்னவனுக்கு நமது சர்க்காரில் சர்க்கார் ராஜ்யாங்கத்தில் சர்க்காரில் வீரசக்கரம், பரமவீர சக்கரம், சேவா சக்கரம், விசிஷ்ட சேவா சக்கரம், பரமவிசிஷ்ட சேவா சக்கரம் என்று அநேக விருதுகளை அளித்து ப்ரமோஷன் கொடுத்து உத்தரோத்தரம் ஸ்ரேயஸாக இருக்கும்படியாக அவர்கள் குடும்பத்தை கூட ஆதரிக்கிறோம் ஆதரிக்கிறோம் நாம். காரணம் என்ன?
தேசத்திற்காக உயிரை விடுபவர்களோ உயிரை பறிப்பவர்களோ தியாகிகள் என்றும், தேசத்திற்குள்ளே இருப்பவன் கெட்ட எண்ணத்துடன் ஒருவரை ஒருவன் கொன்றால் அது கொலை என்றும் அது கொலை இல்லை என்றும் எப்படி நாம் லௌகிகத்தில் நிர்ணயிக்கிறோமோ இதற்கு மூல காரணம் வேதமே. தஸ்மாது யஜ்ஞே வதோ வதஹா. அதனால் யஜ்ஞயாகத்தில் செய்யப்படும் பசு ஹிம்சையானது ஹிம்சை இல்லை அப்படிங்கிற அர்த்தத்தை தான் அத்வர்யு வேதம் என்று இந்த வேதத்துக்கு பேர். பிரதான வேதமான யஜுர்வேதத்துக்கு அத்வர்யு வேதம் என்று பேர். துவரஹிம்சாயாம் இத்யஸ்மாத் தாதோஹ உற்பன்னஹ சப்தः துவர்யுஹ ந வித்யதே அத்யந்தம் அஹிம்சாத்மகம் கர்ம இதி அத்வர்யுசப்தஸ்ய அர்த்தः அன்வகிருண்ணன் மகர்ஷயः. அத்யந்தம் அஹிம்சாத்மகம் பஸ்வாலம்பனாக்கியம் கர்ம இத்யர்த்தே ஏவ உபயுஜ்யதே அத்வர்யுசப்தः. தமத்வர்யுரத்வர்யுரத்வர்யுரத்வரம் யுனக்தி அத்வரஸ்ய நேதா இது யாஸ்கசூத்திரம். இப்படியாக பசுமாட்டை காமனா புத்தியாக சாப்பிடக்கூடாதே தவிர யஜ்ஞகர்மானுஷ்டானம் செய்யும் சமயம் எந்த எந்த பசுவை எந்த எந்த யாகத்திற்கு விதிக்கப்படுகிறதோ அந்த அந்த யாகத்தை ஹிம்சாத்வ புத்தியா. அந்த ராமானுஜ முனிவர் என்ன சொன்னார் என்றால், ஆதிசங்கரரை காட்டிலும் ஒருபடி மேலாகவே சென்றார். ஆதிசங்கரர் வந்து வேதம் சொல்லியிருக்கு, நாம் யாகம் பண்ண வேண்டும் அப்படி என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும், மேற்கொண்டு விசாரம் செய்யக்கூடாது என்று நிறுத்தி கொண்டார். நம் ராமானுஜ முனிவரோ இன்னும் ஒருபடி மேலே போய் ஹிம்சாத்வ புத்தியா இவன் பசுவை கொல்லவில்லை, தேவதைகளுக்கு ஹவிர்பாகம் தர வேண்டுமே என்றும் தேவதா சார்வபௌமனுக்கு வபாஹோமம் செய்ய வேண்டும் என்றும் வேதம் விதிக்கிறபடியால் வேதோக்த யஜ்ஞகர்மானுஷ்டானத்தை செய்யவில்லை என்றால் மகாபாபம் என்றும் லோகக்ஷேமார்த்தமாகவே இது விதிக்கப்படுகிறது என்றும் இதையெல்லாம் செய்தால்தான் லோகம் நன்றாக சுபிக்ஷமாக இருக்கும் என்கிற உயரிய நோக்கத்தில் இவனை இந்த பசுவை கொல்லவில்லை என்கிற புத்தியை மனதில் வைத்துக்கொண்டு செய்யும் இந்த காரியமானது வதமில்லாத காரியம். தஸ்மாத் யஜ்ஞே வதோ வதஹா என்று ராமானுஜ முனிவர் அருளி செய்தார். இப்படியாக நம் பாரத தேசத்தில் தற்பொழுது வேதமும் வளர்ப்பது வளர்ப்பதில்லை, வேத பாடசாலையையும் வளர்ப்பதில்லை, வேதார்த்த ஞானமும் தெரியவில்லை, சௌத ஞானமும் தெரியவில்லை, வேதோக்த யஜ்ஞகர்மானுஷ்டானமும் தெரியவில்லை. இப்படியாகவே சொல்கிறது நம் வைதிக யாக்ஞிக துவைத அத்வைத விசிஷ்டாத்வைத மதானுயாயிகளாகவே நாம் இருந்து வருகிறோம் என்பதில் மிக மிக வருத்தமே அடியேனுக்கு. ஓம்.
பிரஜயாதனேன தியாகேனைகே அமிர்தத்வமானசுः பரேண நாகன்னிஹிதம் குஹாயாம் விப்ராஜதே யத்யதயோ விசந்தி. வேதாந்த விஜ்ஞான சுனிச்சிதார்த்தா சந்நியாசயோகாத் யதயः சுத்தசத்வாः தே பிரம்மலோகே து பராந்தகாலே பராமிருதாத் பரிமுச்யந்தி சர்வே. ஓம் ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இத்துடன் ஏழாவது பாகம் முடிகிறது. தொடர்ந்து வெளிவரும்.